அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விக்ரமாதித்தன் கதை என்னென்னா, இருபதாம் படிக்கு காவலாக இருந்த சுந்தர வினோத பதுமை சொல்லிய கதை. வாங்க கதையை வாசிக்கலாம். சிங்கார வீரன் கதை. மறுநாள் கதிரவன் எழுந்தான். வழக்கம் போல போசராசன் பூசை வழிபாடுகளை முடித்து அரியணை படிகளில் ஏறி இருபதாம் படியில் காலை வைத்தான். அங்கு காவலுக்கு இருந்த சுந்தர வினோத பதுமை, போசராசனே நில்லும், எங்கள் விக்ரமாதித்தன் அமர்ந்து நீதிநெறி தவறாது ஆட்சி செய்த அரியணையிலா அமர வந்தீர் என்று கைகொட்டி சிரித்தது. தலை கவிழ்ந்த போசராசன், பதுமையே, உனக்கு தெரிந்த விக்ரமாதித்தனின் வரலாற்றை சொல், கேட்க ஆவலாக உள்ளேன் என்றான். பதுமை சொல்லத் தொடங்கியது. கேளும் போசராசனே, விக்ரமாதித்தன் இந்த அரியணையில் அமர்ந்து தன்னுயிர் போல மண்ணுயிர்களை மதித்து நீதிநெறி தவறாது ஆண்டு வந்தான். அப்பொழுது சகரபுரி நகரை ஆண்டு வந்த சாதுரியவான் பாம்பு கடித்து இறந்து விட்டான். அழுது புலம்பிய அரசி தன் கணவரின் உடலுடன் உடன்கட்டை ஏற தயாரானாள். இதை அறிந்த விக்ரமாதித்தன் வேதாளத்தின் மீதேறி சகரபுரி நகரை அடைந்தான். தீக்குழிக்குள் பாயத் தயாராக இருந்த அரசியை தடுத்து நிறுத்திய அவன் தன் கையில் இருந்த மந்திர கோலால் அரசனை தொட்டான். அரசன் உயிர் பெற்று எழுந்தான். விக்ரமாதித்தனின் கால்களில் விழுந்த அவர்கள் இருவரும், எங்கள் தெய்வமே, இனி இந்த நாடு தங்களுக்கே சொந்தம், மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினார்கள். நாட்டை பெற்றுக்கொண்ட அவன் மீண்டும் அவர்களுக்கே நாட்டை தந்துவிட்டு தன் நகரம் திரும்பினான். சில நாட்களில் காடாறு மாதம் புறப்பட்ட விக்ரமாதித்தன் வழியில் இருந்த ஒரு மண்டபத்தில் தங்கினான். அந்த வழியாக அரசன் ஒருவனை நான்கு பேர் பின்கட்டாக கட்டி இழுத்து சென்றார்கள். அவனை பார்த்து விக்ரமாதித்தன், நீ யார், எதற்காக உம்மை இழுத்து செல்கிறார்கள் என்று கேட்டான். தாங்கள் யார் என்று கேட்டான் அந்த அரசன். நான் தான் உச்சயினியை ஆளும் அரசன் விக்ரமாதித்தன். காடாறு மாதம் கழிப்பதற்காக இங்கு வந்தேன் என்றான். விக்ரமாதித்தனை வணங்கிய அந்த அரசன், பேரரசே, என் நல்ல காலம்தான், தெய்வம் போல தாங்கள் இங்கு வந்தீர். இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ராசமகேந்திரத்தை ஆண்ட அரசன் நான். என் பெயர் சிங்கார வீரன். எனக்கு நிறைய பகைவர்கள் உள்ளனர். அவர்கள் என்னை வெற்றி கொள்ள பல முயற்சிகள் செய்து தோற்றார்கள். சூழ்ச்சியால் ஒரு அந்தணனை என்னிடம் அனுப்பினார்கள். அவனுடன் சதுரங்கமாடிய நான் நாடு, நகரங்கள், மனைவி, குழந்தைகள் அனைத்தையும் இழந்தேன். எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்ட அவர்கள் என்னையும் சம்பு சூரியனார் கோயிலில் அடைத்து வைப்பதற்காக இழுத்து செல்கின்றனர் என்றான். அந்த அரசனின் கட்டுகளை அவிழ்த்துவிட சொன்ன விக்ரமாதித்தன் அவனையும் அழைத்து கொண்டு ராசமகேந்திர நகரத்திற்குள் நுழைந்தான். மீண்டும் அவனை அந்த அந்தணனுடன் சதுரங்கம் ஆட செய்தான். வேதாளத்தின் உதவியால் அவனை வெற்றி பெற வைத்து மீண்டும் அரசனாக்கினான். பகை அரசர்களை பார்த்து, இனி நீங்கள் இவனுக்கு கப்பம் கட்டி வாழுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். வரும் வழியில் இருந்த கோயிலில் எதிரில் இருந்த பாறையில் காளியின் பீடத்திற்கு கீழே விலை மதிப்பற்ற புதையல் உள்ளது.
தங்கள் தலையையாவது அல்லது அடுத்தவர் தலையையாவது வெட்டி பலியிட்டால் அந்த புதையல் கிடைக்கும் என்று எழுதியிருந்தது. இதை படித்த விக்ரமாதித்தன் தன் தலையை வெட்டி காளியின் திருவடியில் வைக்கும் எண்ணத்தில் மந்திரவாளை உருவினான். அங்கே தோன்றிய காளி அவன் கையை பிடித்து கொண்டாள். நான் அந்த பீடத்திலிருந்து அப்பால் வந்துவிட்டேன், நீயே புதையலை எடுத்துக்கொள் என்று வரமும் தந்து மறைந்தாள். வேதாளத்தின் உதவியால் அங்கிருந்த புதையலை எடுத்த விக்ரமாதித்தன் அவற்றை அரசன் சிங்கார வீரனுக்கு தந்தான் என்று கதையை முடித்த பதுமை, பிறருக்கு உதவி செய்யும் இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் உமக்கு உண்டா? அப்படியிருந்தால் இந்த அரியணை உம்மை தாங்கும் என்றது. அப்பொழுது பொழுதும் சாயவே அரியணையை விட்டு இறங்கிய போசராசன் அந்தப்புறம் சேர்ந்து இரவை கழித்தான். இதோட இந்த கதை முடியுது. இனி வரும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.